நல்லா முட்டி போடு, நல்லா போடு. இந்த முந்தானி அவுரு அவுத்துட்டா?
ஏன்டா முக்காடு போட்டுக்கோ.
பரிசுத்தாவின் பேராலே ஆமென். கர்த்தவன் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. அச்சிஷ்டமர இயேசு கிறிஸ்து மாதே தோத்திரம் மோதரம் ஆண்டவரே. God bless you, God bless you all.
அதுக்கு பேசுற, ஏன் பேசுற? இவ பேச சொன்னாடா?
ஐயோ இறைவா இறைவா.
ஏய், நீ பேச சொன்னியா? ஏய், அவன் என்ன அடிக்கிறா, நீ போய் பேசுறான்னு சொன்னியா?
ஏன்டா அப்படிலாம் பேசுற?
நீ சொல்லவே தாண்டி அவன் அவ்வளவு தூரம் பேசுறான். அவன் அவ்வளவு என்ன பார்த்து ஓரம் போய் நிக்கிற பையன் காவல்காரன் எனக்கு பக்கத்துல நின்று எனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு யாரு?
நீ அது போல நடந்துக்கிறடாடி.
யாரு? அப்ப நான் சரியில்லையா?
நீதான்டா.
நான் சரியில்லை.
ஆமாண்டா, சரியில்லைடா.
டேய் டேய் சொல்லாத, டேய் சொல்லாத, சொல்லாத. டேய், இனிமேல் இவர்கள் இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. இவர்கள் இருந்தால் என் இன்பத்திற்கு இருக்கு. அதனால் இந்த நாடோடி நாய்களை களத்திலே விளங்கிட்டு பாதாள சிறை அடை உத்தரவு.
ராஜா, எங்கடா போவோம்?
செத்து போ, செத்து போடி. குட்டை இல்ல, கொலை இல்ல, ஏரி இல்ல, ஏன் ஒரே ஒரு முழம் கயிறு இல்ல? போடாண்டா, தூக்க மாட்டேங்க, தொங்கட்டும். இவன் பாக்குறான் பாரு, பாக்குறான் பாரு. போடா. டேய், தலை பாதாள சிறை தர்றவன் தலை. போ. ஏய், நாடோடி நாய்களை அண்ணன் தண்ணி குடிப்பதற்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி குடிக்காத சாவட்ட அங்கே அவன். என்னுடைய உத்தரவு. நான் சென்று என் காதலியை பார்க்கிறேன்.
சுந்தரவல்லி, நமக்காய் இப்பேற்பட்ட நிலைமை
பாத்தீங்களாங்க, நம்முடைய மகன் எப்படி செய்வேன் நான் நினைத்து பார்க்கலங்க.
செய்து விட்டானே இந்த பாவி. சோதனை தானா நமக்கு, இது வேதனை தானா?
சோதனை தானா நமக்கு, வேதனை தானா?
சோதனை தானா நமக்கு, வேதனை தானா?
சோதனை தானா நமக்கு, வேதனை தானா?
இரவும் பகலும்
இரவும் பகலும் நினைந்து நினைந்து
இரவும் பகலும் நினைத்து நினைத்து வருந்துகின்றேனே, நான் வருந்துகின்றேனே.
சோதனை தானா நமக்கு வேதனை தானா?
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை,
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை வாட்டி வதைக்குதே, நம்மை வாட்டி வதைக்குதே.
சோதனை தானா நமக்கு வேதனை தானா?
ஆமா, எப்படியோ அழகு சிலரை மடக்கியாச்சு. இருந்த பொழுதிலும் வர வேண்டும். வந்த பிறகு நாடு நகரம் அத்தனை எழுதி வாங்க வேண்டும்.
கணபதிங் திங் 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 கணபதிங் திங் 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 கணபதிங் கணபதிங் கணபதி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கொஞ்சம் எல்லாரும் நல்லா கை தட்டலாமா? நன்றி. இந்த இனிவெளியிலே நமது ஐயா மறைந்த முத்தையா இந்த குடும்பத்தின் சார்பாக, நமது கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நமது மேடையை சிறப்பாக தவள நாட்டியம் ஆடிய தம்பி அஜித் அவர்களை பாராட்டி தவள தட்சணையாக ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கி அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி இணை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏண்டி தங்க, வாடி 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 வாடி. ஏண்டி என்னதான் செய்துகிட்டு இருக்கிற?
என்னக்கா? அக்கா இப்பதானே மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு வரேன்.
மேக்கப் பண்ணிக்கிட்டே இருந்தா இப்படி இப்படியே இருந்தா என்ன ஆகுறது?
என்னதான் செய்யறது
மாமா சொன்ன வார்த்தை என்ன?
அக்கா? நாடு நகரம் அடுத்து எழுதி வாங்க வேண்டும்.
ஆமா, வரட்டும் அழகு சீலை.
ஆமா வரட்டும் அக்கா.
என்னடி
அவர் வர வரைக்கும் நாம இருவரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு இருக்க வேண்டும்.
ஆனதுமே
பார்க்கலாமா? அச்சோ புன்னகை, அச்சோ புன்னகை,
அச்சச்சோ புன்னகை,
அச்சோ புன்னகை அச்சோ புன்னகை கையில் நான் பிடித்தேன், கையோட மறைத்துக் கொண்டேன். உன் புன்னகை என் சாமியா, உன் புன்னகை என் சாமியா, என் காதல் புரிந்து கொண்டேன்.
அச்சச்சோ புன்னகை,
காதல சொன்னா உன் வாலிபம் இழந்து உன்னை கருதல் புரிந்தால் கடல் மொழியில் ஆகும் அடி. காதல சொன்னா உன் வாலிபம் இழந்து உன்னை கருதல் புரிந்தால் கடல் மொழியில் ஆகும் அடி. கவிதை இது கவிதை இது கற்பனை செய்வோமா, உயிரை மாற்றி நம்ம முகத்தில் வைப்போமா? அப்பப்பா நீ தொட்டு என் இதயம் பதறியது, ஆழங்கள் தொடு என்னாகும் என் உயிரை உதறியது. நீ தீண்டினா உன்னை தூண்டினா, நீ தீண்டினா உன்னை தூண்டினா நெஞ்சு தூக்கா வெடிக்கிறது.
அச்சச்சோ புன்னகை,
குளித்தது சுகமான பிரம்மன் பெருமாளா, எனக்கு தூண்டிய தூண்டில் என் விரல் தானா? குளித்தது சுகமான பிரம்மன் பெருமாளா, எனக்கு தூண்டிய தூண்டில் என் விரல் தானா? அதுவே சுகமகளே நீ 1000 கோடி அடி, கற்பனை நீளமடி, உன் வெக்கத்தை என் புத்தகா நீ கருவை செய்துவிடு. என் தேகம் உன் பேரே உன் பேரை எழுதிவிடு. உன் வசமே கோல் கோல், உன் வசமே கோல், நீ எழுதி கோல், நீ என்பே விழுந்து கொள்ளு.
அச்சச்சோ புன்னகை,
அக்கா இப்படி ஆடி பழகும் நேரமா தெரியாது.
வரட்டும்.
வரட்டும், அமைதியா இருக்கட்டும்.
ஏய் மஞ்சா விமலா, ஏண்டி இவ்வளவு கோபம்?
தள்ளி நில்லுங்க, என்ன தீண்டாத.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என்னடி கோபம்?
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது.
கோபம் வராதா?
மலருக்கு என் மேல் என்னடி கோபம் கனலாய் மாறியது.
ஏன் இவ்வளவு கோபம் உங்களுக்கு?
எனக்கு அப்படியே ஜில்லுன்னு இருப்பாரு.
ஏன்
மணி டைம் அதனால.
ஏன் இவ்வளவு கோபம்?
போங்க, என்கிட்ட பேசாதீங்க.
நீ இல்லடா போடி, நீ போடி. உன் தங்கச்சி இருக்க அழகா,
அவ பாரு, கரண்ட் கம்மாட்ட மலையாளத்து மாட்டாங்க. போ அங்க போ.
எதுவா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, போதும் போடி. ஏன் நாய் மாதிரி விழறாள லவ லவ.
என்ன தொடாத. அதோ இருக்கிறா பாரு டில்லி அருமை.
கிடையாது கிடையாது, சப்பமாடு.
தப்பமாடா. என்னங்க என்ன தொடாதீங்க, என்ன தொடக்கூடாது.
ஏண்டி ஏன்?
நான் திடீர்னு அப்படி ஆயிட்டேன்.
என்னது?
திடீர்னு அப்படி ஆயிட்டேன்.
என்னடி திடீர்னு?
ஐயா உனக்கு சொன்னா புரியாதா? தலைக்கு தண்ணி ஊத்திங்கிற போ.
7 நாளைக்கு 7 நாள்
டேய், அதுக்கு முன்ன 3 நாள் தான், இப்ப 7 நாள்.
லேட் ஆயிட்டு
உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு.
இல்ல, இப்பதான் 9 நாள் ஆகி போச்சு.
இப்போ 9 நாளா? ஏய், இப்போ 9ஆ? நாலாடி.
எடுக்காத தொழில தீண்டாதா தீண்டாத போங்க.
சரி போடி, நீங்களாம் நான் வேற போய் பாக்குறேன்.
என்ன பண்ற வேலையில பாக்க?
ஏய், ஆட்களை வேலை செய்ய வாடிங்க, கோவம் இருக்கவே கூடாது.
என்னங்க என்ன கூட தொடாத,
ஏய், ஏன் என்ன நீ அப்படி ஆயிட்டியா?
நான் மாரியத்தாளுக்கு நோம்புக்கிறேன்.
இதே மாதிரி சொல்லி ஆம்பளை பூரா காய விடுங்க.
ஏங்க
அப்புறம் அவன் சும்மா இருந்தாலும் ஏன் இருப்பான்? அப்புறம் அப்பப்ப அணைச்சி ஆதரிச்சா தானே
அப்படியா?
யாரும் நோம்பு இருக்க மாட்டாங்க.
அவன் சொல்லுவான். அவன் ஏய், கோபம் இருக்கவே கூடாது, கோபத்தை விடுங்க.
என்னங்க அப்படியா?
ஏன் என்னாச்சு உங்களுக்கு?
என்னங்க இந்நாட்டு மக்கள் எல்லாம் எங்களை பார்த்து கேவலமா பேசுறாங்க.
ஏன் ஏன் என்னாச்சு?
ஆமாங்க, இவளுங்க ரெண்டு பேரும் டில்லி எறிமாட்டம் ஆடுறாளுங்க, பாடுறாளுங்க, போறாளுங்க, வராளுங்க.
நல்லா வராளுங்க, தாமட்டியாட்டன்றாளுங்க.
இவளாளுங்க வராளுங்க, குதிக்கிறாளுங்க, போறாளுங்க, ஆடுறாங்க. மூணு பேரும் இப்படியே அக்கப்போர் பண்ணுங்கிறாங்க.
சரி
காலத்துக்கு இவளுங்களால ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு தான் இருக்க முடியும் அப்படின்னு பேசுறாங்க.
சரி, இப்ப என்ன செய்யணும்? இப்போ என்ன செய்யணும்?
நாடு நகர வீடு வாசல் உப்பு சட்டி வாரி ஓடு முதல் அனைத்து எங்க பேருக்கு எழுதி வச்சு என்னை பொண்டாட்டி ஆக்கணும்.
ஏய், இதுக்காடி இவ்வளவு நேரம் பேசிக்கிறீங்க?
ஆமா எனக்கு
யாருங்க கொண்டு வாருங்க.
டேய், ஒழுங்கா சொருவு,
ஆ நான் மேலே வந்தேன்னா சொருவேன், கீழே சொருவ மாட்டேன்.
ஒழுங்கா சொருவிட,
ஏய்
எனக்கு மேலே தான் சொருவி பழக்கம்.
நீ சரிப்பட மாட்டே.
என்ன அவன் என் குருநாதர் வந்துக்கிறார் பாரு, டாட்டா படுறா பேர அவன் தான்.
இங்கேயே இந்த நிலைமை.
டேய் வாங்கடா, இங்க
ஆமா
சொல்லுங்கம்மா.
எடுத்துட்டு வாங்க.
என்னத்தா? குயில் சாஸ்திரம்.
உயில் சாஸ்திரம் எடுத்துட்டு வாங்கடா.
ஏய் முட்டிடா.
என்னத்துக்கு?
நீ தான் காட்டி எத்தனை வாடானா சப்பிங்க நடப்ப 10 சப்பி வந்து.
டேய் என்னடா டேய், ஏண்டா குட்டி சாப்பிட்ற வயசாடா எனக்கு?
ஏய் நீ தானே காட்டா, நீ தானே காட்டா, எத்தனை வாடான்னு எத்தனை வந்துட்ட.
நீயே வாயில வச்சுக்கிற.
அத காமிய.
ஆள் ஏமாந்தா எல்லாத்தையும் சப்பிட்டு விடு நீ போடி.
சொல்லுமா.
கொண்டு வாங்க அந்த உயிர் சாஸ்திரம்.
இந்த வந்துட்டேன். இந்த பின்னால இருக்குது பாரு.
ஏய் அட பாவி, ஏம்மா புனிதமானது அது.
ஐயா ஐயா உள்ள சுத்தமா போட்டுக்கிட்டு போறா.
அது டிக்கி. நான் என்ன பண்றேன், அங்கதான் வைக்க முடியும் ஸ்டாண்டு.
ஆ உயில் சாஸ்திரம் சொல்லியாச்சு.
புரியுது?
சரி, என்ன செய்யணும்?
ஆமாம், நான் உரைப்பது போல் நீங்கள் எழுத வேண்டும்.
வச்சு எழுது டேபிள்
தோகரானே
ஏ
குனி சொல்லு.
ஏய் குனிடா,
மரபாளி ஓட்டங்காரானே குனிடா.
யாரு போய் குஞ்சு?
டேய் குனிடா.
யாரு எப்படியா பார்த்த ஆளு
டேய் நாங்க யாரு எப்பேற்பட்ட ஆளு நாங்க?
என்னைய குனி வச்சியா?
அவங்களே குடிக்கிறாங்க, நீ
குனிடா.
சரி விடு,
குடிக்கிற குடிடா.
டேய் குனி,
குஞ்சிட்டேன்.
குனி.
எழுதுகோ.
அம்மா சரியா டேபிள் மேடு மலமாக்குது.
ஏய் ஒழுங்கா குனிடா, கரெக்டா காட்டுறேன்.
வா. ஆ ஐயா ஐயா
நானே முடிச்சவனே.
அது அச்சை நினைச்சு குனி குனி யாரு புள்ளி ஆகுது.
ஒரே பேட் சுமல்ற பாவி.
மோ நல்லா இருக்குமா வாசனை? அது இது கூட
வாசினி ஆயிட்டியா?
ஆமா,
தட்டி சாத்து ரொம்ப தண்ணுங்குது போய்.
அது என் விருப்பம்.
குவே எங்கடா பேனா?
என்ன ஓலூர் பெட்ரோல் பங்கு சரி போட்டு போகிற வழிக்கு பேர் பைபாஸில்.
ஏய் எங்கடா பேனா?
ஏய் அங்கே பக்கோடா கடையில் கீழே போகுது பிளாட், அதை தான் பிளான்ட் தள்ளின்னு வரான்.
ஏய் சனி முடிச்சவன, நீ எங்க போனு அதை கேட்கல, எழுதுகோள்.
ஆ தெளிவாக காட்டா தானே. ஐயோ பெண்ணு எங்கன்னு கேட்கணும்.
பெண்ணுடா,
பெண்ணியான் கேட்ட உட்காந்து
அதெல்லாம் இல்லை, அதுக்கு அது வேற அர்த்தம்.
ஆ
அவங்க லேடிஸ்.
அப்படி சொல்லணும்.
ஆ
அவங்க லேடிஸ் நீங்க
எப்படியா
நாங்களே ஒரு லேடிஸ் தான்.
கடவுளே ஆண்டவா. ஆ ஆ ஆ கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு.
லேடிஸ் மாதிரி.
வா. ஆ ஆ ஆ ஆ சூத்து மேலே அச்ச கோவம் வருமா?
ஏய் கூத்து மேலே அடிச்சும் கோவம் வரும் எனக்கு.
ஆ ஆ நோ பாரு, எழுத பாரு, நான்
ஏய் உங்களை கைத்து பிடிச்சி போட்டுருண்டா கருப்பா.
ஏய் ஒழுங்கா குனிடா,
எழுத முடியாது அப்புறம்.
அவன் குனி மாதிரி பின்னால் அடிக்கிறான்.
நீ குனிடா.
ஏப்பா பின்னாடி அடிக்கிற? முன்னாடி தான் அடிய.
நீ குஞ்சு பாரு, அவன் அடிப்பான். அப்போ போய் நல்லா இருக்கும் உனக்கு.
டேய் குனிடா குனி.
ஆ குனி குனி.
துணிலாம் தூக்கக்கூடாது. இங்கே வந்து கம்முன்னு இருக்கணும்.
மா புள்ளையார் போட்டுக்கிறேன் இரு.
நான் ஒரு போல எழுத வேண்டும். ஆ போடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
போட்டியா? இது சூரிய வருவ நாடு நகர உபதேவி வருவ. ஏன்டா என்னடா
நீ சொல்ற வேகத்துக்கு கம்ப்யூட்டர் கூட அவ்வளோ சீக்கிரம் ஜெராக்ஸ் எடுக்காது. என்ன எழுதுத்த? அப்புறம் யார் பத்திரம் எழுதுன்ட்டு கார் எடுத்துக்கா. ஆ
இந்த சூரிய வர்மாபுரி நாடு
டிம் சப்ளைல கிரைண்டர் போய்க்குது இப்போ. இந்த சூரிய வர்மபுரி இது என்ன இதுக்கா என் புண்ணாக்குடா நீங்க.
என்னடா
இவன் ஏன் இவன்
இவன் ஏன் அடிக்கடி ஏந்துக்கிறான்?
நீ ஏன்டா எழுதுகிற?
அது எம்மா நேரம் குனி ஒரு மனுஷன்.
வேற வழி இல்லை, வேலை முடிறதுல குஞ்சுதான் ஆகணும். இறங்க உட்காரு.
வேலை முடியாது.
குனிடா.
ஆ
அது விட்டா வேற வேலை என்னடா உனக்கு?
நீ குனி, உனக்கு பழக்கமா இருக்க, நீ குனி.
அப்பா ஆ ஆ குனியா.
அது எப்படியா கம்முன்னு நீ.
ஆ சொல்லுமா.
இந்த சூரிய வருவாரி நாட்டு மன்னர் எழுதுவது என்னவென்றால்,
என்ன நீ என்ன கேட்டாக்கா?
என்ன
நான் சொல்றது எழுதுறேன்
இந்த சூரியவர்மாபுரி நாட்டை ஆண்டு வரும் அழகசீல மாமன்னன் எழுதுவது என்னவென்றால், நாடு நகரம்
என்னவென்றால், நாடு நகரம், வீடு வாசல், உப்பு சட்டி வருவோடு முதல் அனைத்தும் மஞ்சுளா.
முதல் அனைத்தும் அது தனி பேர் தலைஞ்சில்னா
ஏ மஞ்சுளா
ஏ மஞ்சளா
ஏ மஞ்சளா,
ஏ இல்லடா, ஏ மஞ்சுளா.
ஏ மஞ்சளாவிற்கும் பி விமலாவா?
பி விமலாவுக்கும். ஆமா.
பி உந்த ஏ மஞ்சளா பி விமலானா அப்ப ரெண்டு பேரா?
இல்ல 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 இல்ல, அது அவ விருப்பத்துக்கு அவ வச்சிருக்கா.
என்ன விருப்பம் பத்திரம் செல்லாத கூட பண்ணு.
சரி, ஏ மஞ்சுளா ஏ விமலாவுக்கும் உரிமையானது இதை விற்கவோ வாங்கவோ
விற்கும் உரிமையானது விற்கவோ விற்க உனக்கு உங்களுக்கு கூட செல்லாது. அப்புறம் உங்களுக்கே செல்லாது. விற்க பேசாதுடா குனியும்
சரி வாங்க வா.
ஏமா அவர் சொல்றது கேளுமா, அவர் அட்டை கட்டுமா.
முடியல. அட்டை கட்டா அட்டுக்காட்டி இல்ல கூலம்.
யா
இதை என் சுய நினைவோடு எழுதி கொடுக்கும்
எழுதி கொடுத்த முழு உயில் சாஸ்திரம்.
உயில் சாஸ்திரம்
முழு பத்திரமா.
உயில் எழுதுறா, சரிடா சரிடா எழுதுறா.
நான் இருக்கிற வரை உனக்கு நேரத்துக்கு
அவர்கிட்ட விட்டுருமா.
என் சுய நினைவோடு எழுதி கொடுக்க கிரைய பத்திரம் இப்படிக்கு
இப்படிக்கு பக்கத்துல கையெழுத்து போடுங்க. என்னங்க போடுங்க, மணிக்கு பக்கத்துல கையெழுத்து போடுங்க.
போட்டு ஓடி வாரு.
போட்டீங்களா அக்கா?
கையெழுத்து போட்டீங்களா?
நீ தான் நம்ம இருவரும் தான் நாட்டு மகாராணி.
இந்த நாட்டுக்கு மகாராணி யாரு? நாம தான்.
ஆமா.
ஆமாங்க. இந்தாடி டேய்
டேய், என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம். டேய் டேய் பிச்சைக்கார பையல
காவல்கார பையா, என்ன ஒரு திமிரு, என்ன ஒரு தெனாவட்டு.
குடிடாடா குடிய மாட்டேன்.
நாங்க காலால வேலை கரந்தொட்டு செய்யற பசங்க, கேட்ல நிக்கிற நாய்ங்க, கேவல பிச்சுங்க.
டேய் பிச்சைக்கார பசங்க.
அம்மா அம்மா ஒரு வேளை சோறு போடுமான கெஞ்சி கிடக்கிற பசங்க, எங்கிருந்துற வர திமிரு தெனாவட்டு.
டேய் இந்நாட்டு மகாராணிடா.
இதுல வேற காலரை தூக்கி விட்டு தூக்கி விட்டு பேசுறான். உங்க அம்மால அடிச்சுன்னு வச்சுக்க, வாய்க்கு சப்பியா போடும்.
உண்மைதான் அம்மா, உண்மைதான் அம்மா.
ஏய் போடா அந்த பக்கம், மூஞ்சாடி பாரு தடியா.
ஏய் போங்கடா.
இல்ல கொஞ்ச நேரத்தை
இந்த நாட்டுக்கு மகா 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 ராணிடா,
டேய் எங்களை ஆட்டவ முடியாது,
எங்களை அசைக்கவும் முடியாது.
நீங்க தான் இந்த வேலை செய்வீங்க. நான் சரி
எங்களை எங்களை கேப்பாரம் கிடையாது.
இந்த ஊர்ல போடணும்
ஏய் மரியாதை கெடுத்துக்குவ.
ஏய்
உட்காந்து பேசுறது
உக்காந்து பேசுறவங்க யாருமே கிடையாது.
என்னடா
இவ்வளவு ஒரு அதிகாரம், இவ்வளவு ஒரு ஆணவத்தோட பேச்சு எதனால வந்தது அம்மா?
மகாராணிடா? டேய் உயில் சாத்திர அம்மா பேர்ல இருக்குதுடா.
உயிர் சாஸ்திரம் உங்க பத்திரம் உங்க பேர்ல வந்து தலைவரை பேச்சு பேசுறீங்க.
ஆமா பாத்தியா,
ஆமா
நாங்க புறம்போக்கு தான்மா, இல்லைன்னு சொல்ல வரலையம்மா.
அண்ணாட நாச்சுடா.
இருக்கட்டும், நாங்க புறம்போக்கு தான். ஊர்ல கூட போயிட்டு போன நேரத்தில் வீட்டு வாசல்ல கடையா நின்று என்ன பண்ணுவோம், அவனை கொஞ்சம் பெரிய மனுஷன் சொத்து பத்து கொஞ்சம் பணம் காசு அதிகமாக இருந்தா சும்மா இருக்க மாட்டான், வாங்கி வந்து வச்சுன்னு. அதே போல அது ஒரு புறம்போக்கு, ஊர் சுத்தி இது ஒரு புறம்போக்கு, எல்லாரையும் புறம்போக்கு புறம்போக்கு இவன் சொல்லின்னு இருப்பான். கட்சியில் இவனுக்கே தெரியும் இவன் ஒரு புறம்போக்குன்ட்டு.
அம்மாடி
எப்படிடா?
உண்மைதான். அதை போல சரி தாராளமா அவ என்ன ஒன்னாலும் பேசுங்க, நான் வேணான்னு சொல்ல. இன்னும் தெரியுமா சின்ன விஷயம், இந்திய அரசியல் சட்ட அமைப்பு ஒன்று சொல்லுது அம்மா,
என்ன
என்ன
என்னன்னு?
உன் சொந்த நிலமா இருந்தாலும் உன் இன்னொருத்தவங்க சொந்த பணமா இருந்தாலும் அவங்க பணத்தை உங்க கையில கொடுத்து உன் நிலத்தை அவங்க கையில எழுதி கொடுத்தாலும் ஒரே ஒரு ஆதார் கார்டு வச்சுக்கின்னு ஒரு குவார்டருக்கும் கால் பிரியாணிக்கும் சாயந்தரமான 200 ரூபா பணத்துக்கும் சாட்சி கையெழுத்து போட்டாதாண்டி சொல்லு என் டுபுக்கு.
அக்கா அப்படியே அமுக்கு.
ஓடியா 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 வாடா. என் ராஜா இல்ல,
அடங்காச்சு,
ஏன் சொல்லடி
என் செல்லம், என் தங்கம் இல்ல.
அண்ணாடங்காச்சு, என்னடங்காச்சு பசங்களே.
டேய் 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 விநாயகம் வாடா இங்க.
ஐயோ, நீ விநாயகன் கூப்பிட்டாலே பரவாயில்லை, நீ வடாகன் அதை சூட்டு வாயில பத்தி தெரியுது.
ஏய் வாடாப்பா. டேய் போடுறா, அம்மாளத்துல போடுறா,
என்னத்த போடுறா? ஐயோ கடவுளே, அம்மா போட சொல்ற.
கையெழுத்த போடுறா.
கையெழுத்து இப்போ இனிமேல்ட்டாவது யார் எவருன்னு சொல்லிட்டு பேனா கொடு. இனிமேல் ஒன்றில் போடுவா, ரெண்டுல போடுவா,
ஒண்ணுலயே போடு.
சாட்சி போடுவா, மெல்லத்தி போடுவா.
நீ எப்படின்னா படுக்க வச்சு கொடுத்தா போட.
தலை தலையாகமாம் தான் பெற்ற செல்வம் குணத்தலையுமா குணம்.
ஏன்டா அப்படி கீழே வச்சுட்டு படுக்க வச்சு தான் போட?
ஒன்னுலே போடுற, ரெண்டுல என் சிஷியும் போடுவான்.
ஆ ஏய் அவன்கிட்ட வாங்குடி.
ஆமா,
ரெண்டுல தான் போடுவான்.
டே பூவரசா, என் தங்குடி நீ, என் சல்லுடி நீ, நீ பட்டுடி நீ, நீ தங்க குஞ்சுடி நீ.
நான் மை ஆப்பு செல்லம் தான். கையெழுத்து பண்ணுமா? தான் என் குஞ்சி காலைல சொல்லக்கூடாது.
ஏய் ஏய் கையெழுத்து போடுறான்.
கையெழுத்து போடணுமா? நான் கையெழுத்து போடணுன்னா நீ முட்டி போடணும்.
ஆமா டேய், இந்த வேலை தானே வேணான்றது.
அதெல்லாம் பேசக்கூடாது.
ஏன் அந்த போய் குனி சொல்றியே?
நீ என்ன குனி சொன்ன, உன்னை முட்டி போட சொன்னேன், முட்டி போடு. கையெழுத்து போடணுமா? உங்க அம்மா தூக்கி
நான் போடுறேன், நான்
போடுறி. டேய்
செல்லாது,
போடுறேன்.
போடுறி.
போடு, முட்டி போடு.
ஐயோ சாமியா
உங்க அம்மால புறம்போக்கு
போடுறேன்.
அங்க நான் என்ன ஆயா போய்
ஆயா உக்காந்துங்கிறா. நல்லா முட்டி போடு, நல்லா போடு. இந்த முந்தானி எவ்வளோ அவுத்துட்டா?
ஏன்டா?
முக்காடு போட்டுக்கோ. ஆ
பரிசுத்தாவின் பேராலே ஆமென். இறைவன் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. அச்சிஷ்டமர இயேசு கிறிஸ்து மாதே கோத்திரம் மோதிரம் ஆண்டவரே. God bless you, God bless you.
ஐயோ அப்பா,
என்ன நான் இதுவா பண்ணிக்கிறேன், ஜமாமா பண்ணிக்கிறேன்.
ஜமாமா
நல்லா போடு.
ஜபண்டா.
ஜபமா முட்டி போடு.
என்ன பண்ணோம்? ஆ போட்டேன்.
முக்காடு கைட்டு நல்லபடியா இருந்து நல்லா முட்டி போடு. இப்படியே முட்டி போடு.
ஐயோ அப்பா, வாமா வாசனையா இருக்குதடா.
கை கை கீழே விடு, கை விடு.
வேற நான் என்ன பண்றேன்?
அதெல்லாம் பார்த்து கையெழுத்து போடு, கையெழுத்து போடுமா?
ஐயோ வேணாம், வேணாம், சாமி வா.
டேய் டேய் போடுறா.
நீ போடு, நீ போடு. நீ என்ன செய்ய சொல்றிய அப்படியே செய்யறேன்.
ஆ சரி. கையில கை கீழே விடு, கை கொடு, தலையை இப்படியே நில்லு, இப்படியே நில்லு.
ஐயோ
கையெழுத்து போடுறேன். கை கீழே ரெடி தேவடியான்னு சொல்லிட்டேன்.
ஆ இறங்கி.
ஏ இன்சில் ஃபர்ஸ்ட் இன்சில்ரா.
பையனை மிச்சிலு
ஏய்
கே அது
கே குண்டோர் மகன்,
ஐயோ அம்மா, என்னடி அம்மா இப்படி வாரி போடுதே?
குண்டோர் மகன்
மானம் பண்ற மாதிரி இருக்குதுடா.
ஆ
டோமி சூத்தான். குன்றோர் மகன் டோமிக்கு சூத்தான். கையெழுத்து போட்டாச்சு.
ஏத்து போட்டியா?
இது
உன் பேரா இது?
என் பேர் எங்க அம்மா வச்சாங்க.
உங்க அப்பா உங்க மச்சாங்களா? சரி சரி, ரைட், அருமையா இருக்குது.
என்ன முட்டி போட வச்சிட்டியா?
நீ தட்டி சாத்து ரெயின் ரோட் தந்துக்குது பாரு.
போடா.